பாவமே. பூக்கும் தாழை புறணியருகலாம் ஆக்கம் தானுடை மாமறைக் காடரோ ஆர்க்கும் காண்பரி ஈரடிதமை நோக்கிக் காண்பது நும்பனி செய்யிலே. புன்னை ஞாழல் புறணியருகலாம் மன்னினார் வளம் கொள்மறைக்காடரோ அன்னமென்னடை ஆலையோர் பாகமாம் சின்ன வேடம் உகப்பது செல்வமே. அட்டமாமலர் சூடியரும்பொடு வட்ட புன்சடை மாமறைக்காடரோ நட்டமாடியும் நான்மறை பாடியும் இட்டமாக இருக்குமிடமிதே. நெய்தலாம்பல் நிறைவயல் சூழ்தரும் மெய்யினார் வளம் கொள்மறைக்காடரோ தையல் பாகம் கொண்டீர் கவர் புன்சடை பைதல் வெண்பிறை பாம்புடன் வைப்பதே. துஞ்சும் போதும் துயிலின்றி ஏத்துவார் வஞ்சின்றி வளம் கொள்மறைக்காடரோ பஞ்சின் மெல்லடி பாவை பழிகொணர்ந்து அஞ்சி நிற்பதும் மைந்தலை நாகமே. திருவினார் செல்வம் மல்கும் விழாவணி மருவினார் வளம் கொள்மறைக்காடரோ உருவினாலுமை மங்கையோர் பாகமாய் மருவினாய் கங்கையைச் சென்னி தன்னிலே சங்கு வந்தழைக்கும் தடங்காணல்வாய் வங்கமார் வளம் கொள்மறைக்காடரோ கங்கை செஞ்சடை வைப்பதும் அன்றியே அங்கையில் அனல் ஏந்தலழகிதே. குறைக்காட்டான் விட்ட தேர்குத்த மாமலை இறைக்காட்டி எடுத்தான் தலை இறைந்தும் மறைக்காட்டான் இறையுன்றலும் வாய்விட்டான் இறைக்காட்டா எம்பிரானை ஏத்தவே. சிற்றம்பலம். யாழை பொழித்த மொழியால் உடனமர் மறைக்காட்டு மணாளர் திருவடிகள் போற்றி போற்றி. இச்சிற்றம்பலம்.
நான் அடுத்தது படிக்கிறேங்க சாமி.
எடுங்க எடுங்க.
திருநாவுக்கரசர் ஐந்தாம் திருமுறை, திருக்குறுந்தொகை, சோழநாடு காவிரி தென்கரை, திருமறைக்காடு. பண்ணினேர் மொழியாளுமை பங்கரோ மன்னினார் வளஞ்செய் மறைக்காடரோ கண்ணினாளுமை காண கதவின் வலி நீக்குமே. அட்டர் மூர்த்தியதாரோ பண்டங்கட்டிய சென்னி பரமரோ சட்ட வித்தக வந்திருப்பிம்மினே. அரிய நான்மறை ஓதிய நாவரோ பெரிய வான்புறஞ் சுட்ட சுவண்டரோ விரிகொள் கோவண ஆடை கத வந்துனை நீக்குமே. பூக்குந் தாழை புரணி அருகலாம் ஆக்குந் தண்பொழில் சூழ்மறைக் காடரோ ஆர்க்குங் காண்பரி யீர் அடிகேள் உமை நோக்கிக் காண கதவு திறக்குமே. வெந்த வெண்பொடி பூசும் விகிர்தரோ அந்த மில்லி அணிமறைக் காடரோ எந்தை நீயடி யார்வந் திறைஞ்சிட இந்த மாகத வம்பினி நீக்குமே. ஆறு சூடும் அணிமறைக் காடரோ கூறு மாதுமை கீந்த குழகரோ ஏற தேறிய எம்பெரு மானிந்த மாறிலாக் கதவும் வலி நீக்குமே. சுண்ண வெண்பொடி பூசுஞ் சுவண்டரோ பண்ணி ஏறுங் கந்தேறும் பரமரோ அண்ணலாதி அணிமறைக் காடரோ திண்ணக மாகக் கதவு வந்து திறப்பிம்மனே. விண்ணலார் விரும்பெய்தியர் கொள்ளவே மண்ணுளார் வணங்கும் மறைக்காடரோ கண்ணிலாங்குமை காணக் கதவினை திண்ணமாகத் திறந்தருள் செய்யுமினே. அரக்கனை விறலாட்ட திட்ட நீர் இரக்கம் ஒன்றிலீர் எம்பெரு மானிரை சுரக்கும் புன்னைகள் சூழ்மறைக் காடரோ சரக்கு வித்தக வந்து திறப்பின் பிம்மனே. யாழைப் பிழித்த மொழியார் உடனமர் மறைக்காட்டு மணாளர் அடி போற்றி. திருச்சிற்றம்பலம். சுதா படிக்கிறீங்களா?
படிக்கிறேன். திருமுறை ஐந்தாம் திருமுறை, பண் திருக்குறுந்தொகை, நாடு சோழநாடு, காவிரி தென்கரை. தோற்றும் கோயிலும் தோன்றிய கோயிலும் வேற்று கோயில் பலவொள மீயச்சூர் கூற்றம் பாய்ந்த குளிர் புன் சடையார் கேற்றங்கோயில் கண் டீரிளங்கோயிலே. வந்தனையடைக்கும்மடித் தொண்டர்கள் பந்தனை செய்து பாவிக்க நின்றவன் சிந்தனை திரு துந்திரும் மீயஞ்சூர் எந்தமையுடை யாரிளங்கோயிலே. பஞ்ச மந்திர மோதும் பரமனார் அஞ்ச ஆனையுரித்தனலாடுவார் நெஞ்சம் வாலி நினைந்திரு மீயஞ்சூர் எந்த மையுடை யாரிளங்கோயிலே. நாறு மல்லிகை கூவிளஞ்செண்பகம் வேறு வேறு விரித்த சடையிடை ஆறு கொண்டு கண் தான்றிரு மீயஞ்சூர் ஏறு கொண்டு கண் தாரிளங்கோயிலே.
வெவ்வ வண்ணத்து நாகம் விருவவே கவ்வ வண்ணக் கனல் விரித்தாடுவர் செவ்வ வண்ணந் திகழ்திரு மீயஞ்சூர் எவ்வ வண்ணம் பிரானிலங்கோயிலே. பொன்னங்கொன்றையும் பூவணி மாலையும் பின்னுஞ் செஞ்சடை மேற்பிறை சூடிற்று மின்னு மேகலை யாழொடு மீயஞ்சூர் இன்ன நாளக லாரிலங்கோயிலே. படைகொள் பூதத்தன் பைங்கொன்றை தாரினன் சடைகொள் வெள்ளத்தன் சாந்தவெண் நீற்றினன் விடைகொளுர்த்தீ யான்றிருமீயஞ்சூர் இடை கொண்டேத்த நின் றாரிலங்கோயிலே. ஆறு கொண்ட சடையினர் தாமுமோர் வேறு கொண்டதோர் வேடத்தராகிலுங் கூறு கொண்டு கந்தாலொடு மீயஞ்சூர் ஏறு கொண்டு கந்தாரிலங்கோயிலே. வேதத்தானன்பர் வேள்வியுளானன்பர் பூதத்தான் தானன்பர் புண்ணியன்றன்னையே கீதத்தான் கிளருந்திருமீயஞ்சூர் ஏதத்தீர்க்க நின் ராரிலங்கோயிலே. கடுக்கண்டன் காயி லாய மலைதனை எடுக்கலுற்ற ராவணன் ஈடற விடுக்க நின்றி வெகுண்டவன் மீயஞ்சூர் இடுக்கண் தீர்க்க நின் ராரிலங்கோயிலே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே.
5.12 படிக்கட்டுமா பத்மினி?
படிங்க ராதா.
கரைந்து கைதொழு வாரையும் காதலன் வரைந்து வைத்தெழு வாரையும் வாடலன் நிரந்தர பாரிடத் தோடவர் நித்தலும் விரைந்து போவது வீழி மிழலைக்கே. ஏற்று வெல்கொடி ஈசன்ற நாதிரை நாற்றம் சூடுவர் நன்னரும் திங்களார் நீற்றுச் சந்தன வெள்ளை விரவலார் வேற்றுக் கோலங்கொல் வீழிமிழலையே. புனைப்போர் சூலத்தன் போர்விடை யூர்தியான் வினைவெல் நாகத்தன் வெண்மழு வாலினான் நினைய நின்றவன் ஈசனை ஏயனோ வினையிலார் தொழும் வீழிமிழலையே. மாடத்தாடு மனத்துடன் வைத்தவர் கோடத்தார் குருக்கேத்திரத்தார் பலர் பாடத்தார் பழிப்பார் பழிப்பல்லதோர் வேடத்தார் தொழும் வீழிமிழலையே.
எடுத்த வெல்கொடி ஏறுடை யான்றமர் உடுப்பர் கோவண முன்பது பிச்சையே. கெடுப்ப தாவது கீழ்நின்ற வல்வினை விடுத்துப் போவது வீழிமிழலைக்கவே. குழலை யாழ்மொழி யாரிசை வேட்கையால் உழலை யாக்கையை யூனும் உணர்விலீர் தழலை நீர்மடிக் கொல்லன்மின் சாற்றினோம் மிழலை யானடி சாரவிந் நால்வரே. தீரன் தீத்திர லன்சடைத் தங்கிய நீரன் ஆடிய நீற்றன் வண்டார் கொன்றை தாரன் மாலையன் றன்னங் கண்ணியன் வீரன் வீழி மிழலை விகிர்தனே. எறியி னாரிரை யாரிடு காட்டிடை நறியி னார்பரி யாமகிழ்கின்ற தோர் பெரிய னார்தம் பிறப்பொடு சாதலை விரியினார் தொழும் வீழிமிழலையே. நீண்ட சூழ்சடை மேலோர் நீலாமதி காண்டு சேவடி மேலோர் கனைகழல் வேண்டு வாரவர் வீதி புகுந்திலர் மீண்டும் போவது வீழிமிழலைக்கே. பாலை யாழொடு செவ்வழி பண்கொள மாலை வானவர் வந்து வழிபடும் ஆலை யாரழல் அந்தண ராகுதி வேலை யார்தொழும் வீழிமிழலையே. மழலை ஏற்று மணாளன் திருமலை சுழல ஆர்த்தெடுத் தான்முடி தோளிர கழல்கொல் காலிற் இருவர் விரலூன்றலும் மிழலை யானடி வாழ்கென விட்டதே. அம்பாள் அழகுமலை அம்மை போற்றி போற்றி.
திருநாவுக்கரசர் ஐந்தாம் திருமுறை, திருக்குறுந்தொகை, சோழநாடு காவிரி தென்கரை, திருவீழிமிழலை. என்போ உமை யோர்தொழு பைங்கழல் நன்போனே நலந்தீங்கறி வன்றிலேன் செம்போனே திருவீழிமிழலையுள் அன்பேனடி யேனைக் குறிகொளே. கண்ணினாற் களிகூரிகை யாற்றொழ தொண்ணு மாறறி யாதிழைப் பேன்றனை விண்ணுளார் தொழும் வீழிமிழலையுள் அண்ண லேயடி யேனைக் குறிகொளே. ஞாலமே விசும்பே நலந்தீமையே காலமே கருந்தே கருத்தாற் றொழுஞ் சீலமே திருவீழிமிழலையுள் கோலமே யடியேனைக் குறிகொளே. முத்தனே முதல்வாகி முகிழுமுலை ஒத்தனே ஒருவா வுருவாகிய சித்தனே திருவீழிமிழலையுள் அத்தனே யடியேனைக் குறிகொளே.
கருவவனைக் கருவாய்த் தெளிவார்க்கெலாம் ஒருவனே உயிர்வாய் உணர்வாய் நின்ற திருவனே திருவீழிமிழலையுள் குருவனே யடியேனைக் குறிக்கொளே. காத்தனே பொழிலேழையுங் காதலால் ஆத்தனே அமரர்க் கயன்றலை சேர்த்தனே திருவீழிமிழலையுள் கூத்தனே யடியேனைக் குறிக்கொளே. நீதி வானவர் நித்தல் நியமஞ்செய் தோதி வானவ ருமுணராதோர் வேதி யாவிகிர் தாதிருள் வீழியுள் ஆதியடி யேனைக் குறிக்கொளே. பழகி நின்னடி சூடிய பாலனைக் கழகின் மேல்வைத்த காலனைச் சாடிய அழகனே யணிவீழிமிழலையுள் குழகனே யடியேனைக் குறிக்கொளே. அண்ட வானவர் கூடிக் கடந்தனஞ் சுண்ட வானவ னேயுணர்வொன் றிலேன் விண்ட வான்பொழில் வீழிமிழலையுள் கொண்டனே யடியேனைக் குறிக்கொளே. ஒருத்தன் ஓங்கலை தாங்களுண் றானுரம் வருத்தினாய் வஞ்சனேன் மனம்மன்னிய திருத்தனே திருவீழிமிழலையுளே அருத்தனே யடியேனைக் குறிக்கொளே. அழகு முலையம்மன் உடனருள் வீழியழகர் அடி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை சோழநாடு காவிரி தென்கரை தலம் இடைமருதூர். பாசமொன்றிலராய்ப்பல பத்தர்கள் வாச நாண்மலர் கொண்டடி வைகலும் ஈசனெம்பெரு மானிடை மருதினிற் பூச நாம்புகு தும்புனலாடவே. மறையின் நாண்மலர் கொண்டடி வானவர் முறையினான் முனி கள்வழிபாடு செய் இறைவன் எம்பெருமானிடை மருதினில் உறையும் ஈசனை உல்குமென் உள்ளமே. கொன்றை மாலையுங் கூவிள மத்தமுஞ் சென்று சேரத் திகழ்சடை வைத்தவன் என்றுமெந்தை பிரானிடை மருதினை நன்று கைதொழு வார்வினை நாசமே. இம்மை வானவர் செல்வம் விளைத்திடும் அம்மையேற்பிற வித்துயர் நீத்திடும் எம்மையாளும் இடைமரு தண்கழல் செம்மையே தொழு வார்வினை சிந்துமே. வண்டணைந்தன வன்னியுங் கொன்றையுங் கொண்டணிந்த சடைமுடி கூத்தனர் எண்டிசைக்கும் இடைமரு தாவென விண்டு போயறும் மேலை வினைகளே. ஏறதேறும் இடைமரு தீசனார் கூறுவார் வினை தீர்க்குங் குழகனார் ஆறு செஞ்சடை வைத்த அழகனார் கூறியூறி உருகுமென் உள்ளமே. விண்ணுளாரும் விரும்பப்படுவர் மண்ணுளாரும் மதிக்கப்படுவர் எண்ணினார் பொழில் சூழிடை மருதினை நண்ணினாரை நண்ணாவினை நாசமே. வெந்த வெண்பொடி பூசும் விகிர்தனார் கந்த மாலைகள் சூடும் கருத்தனார் எந்த எண்ணிடை மருதினில் ஈசனை சிந்தையால் நினைவார் வினை தேயுமே. வேதமோதும் விரிசடை அண்ணலார் பூதம் பாட நின்றாடும் புனிதனார் ஏதம் தீர்க்கும் இடைமரு தாவென்று பாதமேத்த பறையும் நம் பாவமே. கணினியுனும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர் குளர் பாவை நல்லாரினும் தனிமுடிக வித்தாளும் அரசினின் இனியன்றனை அடைந்தார்க்கிடை மருதனே. முற்றிலாமதி சூடும் முதல்வனார் ஒற்றினார் மலை யாழரக்கான் முடி ஏற்றினார் கொடி யாரிடை மருதினை பற்றினாரை பற்றாவினை பாவமே. சுவாமி மகாலிங்கேஸ்வரர் அம்பாள் பெருநலமுலையம்மை. நமசிவாயம்.
ராதா, நீங்க அடுத்து படிச்சிட்டீங்களா?
இந்த 15 படிக்கிறேன். பண் குறுந்தொகை, நாடு சோழநாடு காவிரி தென்கரை, தலம் இடைமருதூர். பறையின் ஓசையும் பாடலின் ஓசையும் மறையின் ஓசையும் வைக்கும் அயலாம் இறைவன் எங்கள் பிரானிடை மருதினில் உறையும் ஈசனை உல்குமென் உள்ளமே. மனத்துள் மாயனை மாசறு சோதியை புனிற்று பிள்ளை வெள்ளை மதிசூடியை எனக்குத் தாயயம் மானிடை மருதனை நினைத்திட்டூறி நிறைந்ததென் உள்ளமே. வண்டனைந்தன வன்னியும் மத்தமும் கொண்டணிந்த சடைமுடிக் கூத்தனை எண்டிசைக்கும் இடைமருதாவென விண்டுயு போயரும் மேலை வினைகளே. துணையுலாமையிற் கிருப்பைகளோ டனையலாவதே மக்கரி தேயனோ இணையிலாயிடை மாமருதில்லெழு பனையிலாகமஞ் கொல்லும் பாங்கிக்கே. மன்னையுண்டமால் காணான் மலரடி விண்ணை விண்டையன் காணான் வியன்முடி மொன்னை மாமரு தாவென்றென் மொய்குழல் பண்ணை யாயமும் தானும் பயிலுமே. மங்கை காணக் கொடார் மணமாலையை கங்கை காணக் கொடார் முடிக்கண்ணியை நங்கை மீரிடை மருதன் நங்கைக்கே எங்கு வாங்கிக் கொடுத்தார் இதழியே. இப்பதிகத்தில் 7ஆம் பாடல் கிடைக்கப்பெறவில்லை, 8ஆம் பாடல் கிடைக்கப்பெறவில்லை, 9ஆம் பாடல் கிடைக்கப்பெறவில்லை, 10ஆம் பாடல் கிடைக்கப்பெறவில்லை, 11ஆம் பாடல் கிடைக்கப்பெறவில்லை. சுவாமி மகாலிங்கேஸ்வரர் அம்பாள் பெருநல முளையம்மை. போற்றி போற்றி.
சாமி, இன்னைக்கு முடிச்சுக்கலாங்களாங்க?
போற்றியோ நம சிவாய.
போற்றி நம சிவாய.
இன்றைய 12 திருமுறை முற்றோதரில் ஐந்தாம் திருமுறை பதியங்களை பாடிய அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா நலங்களையும் நல்க வேண்டி நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
போற்றியோம் நம சிவாய.
போற்றியோம்.
போற்றி ஓம் நம சிவாய.